ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை day two, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய day four o'clock start ஆகி நான் ரெடியாகி வர ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. வெளியில் வந்து பார்த்தோன்னா நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் நேற்றே வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி வச்சுட்டேன். இப்போது வாசல் மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய பூஜை வேலையை முடிக்கணும். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லா சோம்பேறித்தனமாக இருக்குங்க எந்திரிக்கிறதுக்கு. அது நம்ம வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டோன்னா அப்படியே நம்மளுடைய பூஜை ரொட்டீன் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்காக எழுந்து குளிக்கிற வரைக்கும் தாங்க நம்மளோட சோம்பேறித்தனம்லாம். எந்திரிச்சு குளிச்சிட்டோன்னா கடகடன்னு நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எனக்கு இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. கிளைமேட்டுக்கு எந்திரிக்கவே முடியல. ஆனாலும் எந்திரிக்கணுன்றதுக்காண்டி எப்படியோ கண்ணை முழிச்சு ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்துட்டு என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் நேற்றே வீடெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போதைக்கு வாசல் மட்டும்தான் கூட்டி தொடச்சி நம்ம வந்து கோலம் போடணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். செவ்வாய் ஹோரை பார்த்திங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட்டு எட்டுலேருந்து ஒம்பது. நான் இன்றைக்கி ஆறுலேருந்து ஏழு செவ்வாய் ஹோரையில் தான் முருகருக்கு வெத்தலை தீபம் போட போகிறேன். அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். முருகருக்கு தேவையான யூஸ் பண்ணுற பொருள் நான் நேற்று நைட்டே கழுவிட்டேன். இப்போது குங்கும மஞ்சள்லாம் வச்சு அவருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெத்தலை தீபம் ஆறு வெத்தலையை நல்லா வெத்தலையாக எடுத்து அதோட காம்பு பகுதியை எடுத்து நீங்கள் ஒரு விளக்கு வச்சாலும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆறு விளக்கு வச்சும் ஏற்றலாம். நான் இன்றைக்கி ஒரு விளக்கு வச்சு தான் ஏற்றுறேன். அதோட காம்பு பகுதியை எல்லாமே அந்த விளக்குல போட்டுட்டு நம்ம நடுவில் ஒரு ஒரே ஒரு அகல் வச்சு நான் இன்றைக்கி ஏற்ற போகிறேன். நெய் தீபம் போட்டோன்னா ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி நெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன்.
யார் யாரெல்லாம் இன்றைக்கி வெத்தலை தீபம் போட போகிறீங்க, போட்டிங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பூ போட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணணும். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை கும்பிட்டாலும் சிவ ஒன்று தான், சிவபெருமானை கும்பிட்டாலும் ஒன்று தான், கோவிந்தா முரு பெருமாளை கும்பிட்டாலும் ஒன்று தான். நீங்கள் யாரை வேணாலும் வழிபடலாம். இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமைன்றதுனால முருகப்பெருமானை வழிபட்டுருக்கேன். எப்படியோ லேட்டாக எழுந்திரிச்சி ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் விளக்கேற்றி என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நடுவில் இந்த குட்டி பையன் வேறு எழுந்து எழுந்து போயிட்டுருக்காங்க. அவரை வேறு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றதுலேயே எனக்கு டைம் ஆயிடுச்சு. வெத்தலை தீபம் போட ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முருகப்பெருமானோட படத்தை கீழே இறக்கி வச்சுட்டு அவருக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டேன். நான் விளக்கேற்றி முடிக்கவே டைம் ஆறு கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே செவ்வாய் ஓரை ஸ்டார்ட் ஆனதுனால அவருக்கு வெத்தலை தீபம் போட ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி அவருக்கு நான் சந்தன அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். அபிஷேகத்துக்கு தேவையான பொருளும் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டு முருகர் எந்திரிச்சிட்டாரு. போய் அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு என்னுடைய அபிஷேகத்தை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து அவருக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம என்ன அபிஷேகம் பண்ணணுமோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம செய்யணும். இன்றைக்கி நான் சந்தனம் மட்டும்தான் பண்ணுறேன். சந்தனத்தில் பன்னீர் கலந்து அவருக்கு இன்றைக்கி சந்தன அபிஷேகம் பண்ணுறேன்.
எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுனாலும் என்னை மன்னிச்சிடுங்க. தப்பு இருந்தால், ஏதாவது குறை இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வராத மாதிரி பார்த்துக்கிட்டேன். அவருக்கு சாம்பிராணி காமிச்சு இன்றைக்கி நான் வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிக்கல, அதனால் இன்றைக்கி பத்தி மட்டும்தான் ஏற்றி வச்சு கும்பிட்டேன். என்னோடய வெத்தலை தீபம் முருகருக்கு வழிபாடு நல்லபடியாக முடிஞ்சது. இன்றைக்கி அவருக்கு நெய்வேத்தியமாக கொஞ்சமாக நட்ஸ் தான் வச்சுருந்தேன். என் முருகர் எங்கள் பக்கத்தில் இருந்துட்டு நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு இருந்தார். இவ்வளோதாங்க வெத்தலை தீபம் ஏற்ற போகிறேன். யார் யாருக்கெல்லாம் வெத்தலை தீபம் ஏற்றி நீங்கள் நினச்ச காரியம் நடந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை day two நல்லபடியாக முடிஞ்சுது. அவ்வளோதான். அவருக்கு கற்பூர தீபாராதனை காமிச்சு என்னோடய பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். யார் யாரெல்லாம் இன்றைக்கி day two பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டிங்க?
என்னுடைய பூஜை நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. இதோட எங்கள் குட்டி முருகரை நான் தூங்க வைக்கணும். தூங்க வச்சுட்டு பெரிய முருகரை எழுப்பி ஸ்கூலுக்கு கிளப்பணும். என்னுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாய்.